வணக்கம் கோவை மக்களே, Mithran Homes சார்பாக அஜித் வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் வெள்ளலூருங்கிற லொக்கேஷனில் தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்ல இருந்து 10 மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரியும், எல்என்டி பைபாஸ்லேருந்து வெறும் 3 நிமிஷத்தில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தாங்க நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா ரெண்டு வீடு, ஒரு வீடு இல்லைங்க, கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையாகிற மாதிரி இங்கிட்ட ஒரு வீடு அங்கிட்ட ஒரு வீடு. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 65 1 62. சூப்பரான இதில் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த வீடு அமைஞ்சிருக்க லே அவுட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லே அவுட்டுக்கு முக்கியமானது ரோடுங்க. அந்த ரோடு 40 அடி ரோடும் வைட் ரோடு 33 அடி ரோடும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. மொத்தம் 1.5 ஏக்கரில் போட்டிருக்காங்க. எல்லாமே 33 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. அண்ட் உங்களுக்கு இபி கனெக்ஷன் வந்துடும், போர் இருக்குது, இண்டிவிஜுவல் சைட்டுக்கு போர் இருக்குது, தண்ணி ஃபெசிலிட்டி உங்களுக்கு வெள்ளலூரை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை எப்போவுமே வந்ததே கிடையாதுங்க. இனிமேல் ஃபியூச்சரில் 500 வருஷம் ஆனாலும் வரப்போகிறது கிடையாதுங்க. அண்ட் இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் சிங்காநல்லூர்லேருந்து வெறும் 10 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம். புதுசாக டெக் பார்க் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டெக் பார்க்லேருந்து இங்கே வரதுக்கு வெறும் 5 நிமிஷம் ட்ராவல் தாங்க, ஒரே ரோடு தாங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு ஆக்சசிபிள் இருக்கும். அண்ட் டிசிஎஸ் கம்பெனி இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் நீலாம்பூருக்கு போகிறதுக்கு இதே பைபாஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸை ரீச் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அண்ட் இப்போ மாடர்ன் உலகத்தில் Swiggy, Zomato and Flipkart, Amazon அதுக்கு நீங்கள் அட்ரஸ் சொல்கிறதுக்கு கன்ஃபியூஸே ஆக வேண்டாங்க. ஒரே ரோடு தான். இந்த அட்ரஸ் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான அட்ரஸுங்க. ஒரே ரோடுங்கிறனால உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தாங்க ஃபஸ்ட்டு நம்ம பேச போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷனில் ஒரு பாக்ஸ், அது ரெக்டாங்கிள் டைப்பில் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து அதுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு சூப்பரான மேட்ச் பண்ணி கலர் கொடுத்துருக்காங்க. அண்டோட ஃப்ரண்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் கலர், அதாவது லைட் கலரில் கொடுத்து அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்ட்ரைப்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் கலர் பேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு விண்டோ இருக்குங்க, அதுவும் மிரர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பக்கத்து வீடு இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி வேறு கலர், டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த டிஃப்ரெண்ட் கலர் எப்படி இருக்குன்னா ஒரு க்ரீன் பேஸ்டாக இருக்குது. பட் அதோட கலர் லுக் வைஸாக இப்போ தான் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காருங்க. அந்த பெயிண்டர் மேட்ச் பண்ணுற கலரே வேறு லெவலில் இருக்குங்க. அந்த எல்லோ, மேங்கோ எல்லோவும் அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு லேசர் கட்டில் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. இப்போ வரைக்கும் இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தோம். இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். வாங்க உள்ளே போவோம். உள்ளே போகும்போது டபுள் கேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் டாடா ஸ்டீலில் பண்ண அயன் கேட் கொடுத்துருக்காங்க. 2 ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணதும் ஒரு பெரிய காரே நிறுத்துற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 10க்கு 17ங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. அண்ட் ஜலமூலையில் போரும் தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம், நீங்கள் வெளியே போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உள்ள இந்தியன் டாய்லெட்டில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாத்ரூம் ஒரு சாட்டிஸ்ஃபைடானதுங்க. இதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டுக்கு உள்ளே போவோம்.
உள்ளே போகும்போது டபுள், அதாவது 1 2 ஸ்டெப்பு. இந்த எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா மூணாவது படி உள்ளே வைக்கணும். வாஸ்துப்படி நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி வாஸ்து பிரகாரம் பக்காவாக இருக்குங்க இந்த வீடு. ஒரு 6 அடி சைஸில் நிலவு கொடுத்து 3 அடி டோர் கொடுத்துருக்காங்க. அதுவும் டீக்கில் 3 கோட் தின்னர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே வந்ததும் 16க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஹால் சூப்பராக இருக்குங்க. டைல்ஸ் கலர்லாம் பாருங்கள், பக்காவாக இந்த வீட்டோட எலிவேஷனுக்கும் இந்த டைல்ஸுக்கும் சூப்பராக மேட்ச் ஆகுதுங்க. மேட்சிங் பார்த்து எடுத்திருக்காங்க. இங்கே ஒரு டிவி யூனிட், அதுவும் டைல்ஸ் ஃபினிஷிங், அதாவது நம்ம உட்டில் பண்ணால் தேஞ்சு போயிருங்கிறனால டைல்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும், காங்கிரீட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க, ஸ்விட்சஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கேபிள் அண்ட் நெட்ஒர்க்கிங் எடுக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இங்கே இருக்குது. வாங்க, ஹால்லேருந்து அப்படியே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் பக்காவான கிச்சனுங்க. டேபிள் டாப் பிளாக் கலர் கிரானைட்லேயும் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கபோர்டு ஒர்க்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா டோருமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடை பார்க்குறது ரொம்ப அபூர்வங்க. இது குவாலிட்டியான வீட்டில் டைனிங் தனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, இண்டிவிஜுவல் ஸ்பேஸ். இதில் நீங்கள் பெரிய 6 டேபிள் டைனிங் போட்டுக்கலாம். ஸோ இதோட ஸ்பேஸும் நல்லா இருக்குது. அண்ட் லாஃப்டில் எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களோட ப்ரொவிஷன் எல்லாம் உள்ளே வைக்கணும்னா உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து ஹாலுக்கு செப்பரேட்டாக கிரவுண்ட் ஃப்ளோரோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்ப்போங்க. உள்ளே வந்ததும் ஒரு சூப்பரான ஃபினிஷிங், ஹை குவாலிட்டி டோர் கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன் வைஸ் சூப்பராக இருக்குது. ஹாலோட பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் பக்கவாக அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற சைஸில் அழகாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது ஒரு கிட்ஸ் பெட்ரூமுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குது. லாஃப்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் பெட்ரூமுக்கு வெளியே வந்ததும் ஒரு பூஜா யூனிட், ஈஸ்ட் ஃபேஸிங்கை பார்த்த மாதிரி ஒரு பூஜா யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்புக்கு கீழே யூபிஎஸ் ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு டோர் போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டெப்ஸ் பார்ப்போம். ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்லேயே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் போன அதே கலர் அந்த அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இந்த கிரே கலருக்கும் இந்த கிரானைட் கலருக்கும் சூப்பராக மேட்ச் ஆகுதுங்க. ஹேண்ட் ராயல்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கால் வலி இல்லாமல் நடக்கிறதுக்கு, பெரியவங்க கூட நடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி 8க்கு 10ங்கிற இன்ச்சில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்ததும் 6க்கு 21ங்கிற மாதிரி யூட்டிலிட்டி ஏரியா. இந்த யூட்டிலிட்டி ஏரியாவில் நீங்கள் டிவி யூனிட் பண்ணால் டிவி யூனிட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டைனிங் யூஸ் பண்ண பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 10 பேர் படுக்குனா படுத்துக்கலாம். ஸோ அங்கேருந்து செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். இது மாஸ்டர் பெட்ரூமா இல்லை ஹாலானே தெரிலங்க, மினி ஹால் மாதிரி இருக்குங்க. 10க்கு 21ங்கிற சைஸில் பெட்ரூம். இது பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 1 2 3ங்கிற சைஸில், அதாவது 3 டோர் வச்ச மாதிரி வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமுக்கு நம்ம ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. அந்த பாத்ரூம் பார்ப்போம். உள்ளே வந்ததும் என்னடா இது பாத்ரூமா இது மினி பெட்ரூமானே தெரியலீங்களே, இவ்வளோ பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. இதுக்குள்ள ஒரு பெட்டு போட்டு, அதாவது ஒரு சின்ன காட் போட்டு படுத்து தூங்கலாம் போல. பட் பாத்ரூம் விரும்புகிற அனைத்து மக்களுக்கும் இந்த வீடு ஒரு சூப்பரான வீடுங்க. வாங்க இப்போ வெளியே போய் பார்ப்போம். ஓப்பன் டெரஸ், ஓப்பன் டெரஸ் பா, சூப்பரான காற்றுங்க. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் காற்று வாங்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்குறீங்க. பியூரிட்டியான காற்று, அந்த மாதிரி ஒரு சூப்பரான காற்று. ஒரு துவைக்கிற கல்லும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு ஏற்ற மாதிரி பக்கத்தில் ஒரு ரிங் டைப்பில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி தொட்டியும் பைப் லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு ஒரு தரமான வீடுங்கிறதுக்கு சாட்சிங்க. வெளியே ஓப்பன் டெரஸ் வர்றதுக்கு ஒரு டோரும், அதை க்ளோஸ் பண்ண மாதிரி, அதாவது சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு கிரில் கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வைஸ் நீங்கள் சேஃப்டிக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இப்போது இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியாச்சு. இப்போ இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் கோயம்புத்தூர் வெள்ளலூர் தாங்க. கோயம்புத்தூர் வெள்ளலூர் எதுக்காக ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னா, நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்காக தான் இந்த வீட்டை பற்றி நாங்கள் இவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு ஹோம் டூர் மாதிரியே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னா ஒன்றும் இல்லைங்க, மித்ரன் ஹோம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடை வாங்குறதுக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ, லோனுக்கும் எல்லா சப்போர்ட்டுமே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். லீகல் வைஸ் நீங்கள் ரெடி கேஷில் வாங்குற மாதிரி லீகல் பார்க்கணுனாலும் நம்ம சைடு எஸ்பிஐ பேங்க்லேருந்து எல்லா லாயர்ஸுமே இருக்காங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வரைக்கும் நம்மகிட்ட இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து லீகல் பார்க்குறதுக்கு நம்ம டீமில் இருந்தாலும் ஓகே, உங்கள் சைடு நீங்கள் பார்க்கணுனாலும் பார்த்துக்கலாம். இந்த வீடை நீங்கள் சீக்கிரம் வந்து வாங்குங்க. அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கான இடத்துல நம்ம போட்டிருக்கோம். ஸோ மற்றவங்க அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டோக்கனை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம ப்ராசஸ் பார்த்துக்குவோம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.